ஏழாயிரத்து தொண்ணூறு கோடிக்கு லக்னோ அணியை வாங்கியதால் என்னை பைத்தியக்காரன்னு நினைச்சாங்க, கோயங்கா கொடுத்த ஷாக். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு லக்னோ அணியை ஏழாயிரத்து தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு வாங்குவதற்கு டெண்டர் கோரியதால் என்னை அனைவரும் பைத்தியக்காரன் என்று நினைத்ததாக அந்த அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா தெரிவித்துள்ளார். தற்போது அந்த அணியின் மதிப்பு பதிமூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் என்று கூறிய சஞ்சீவ் கோயங்கா, அடுத்ததாக ஹண்ட்ரட் லீக் தொடரின் மதிப்பும் அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ipl தொடரில் லக்னோ அணியை சூப்பர் ஜெயின்ட்ஸ் குரூப் ஏழாயிரத்து தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு வாங்கியது. அப்போது குஜராத் அணியை சிவிசி கேபிட்டல் நிறுவனம் ஐந்தாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு வாங்கியிருந்தது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கூடுதலாக சூப்பர் ஜெயின்ட்ஸ் நிறுவனம் செலவு செய்ததாக பலரும் விமர்சித்ததோடு கிண்டல் செய்தனர். அதன்பின் லக்னோ அணி நான்கு சீசன்களில் விளையாடி இருக்கிறது. இந்த நான்கு சீசன்களில் லக்னோ அணி இரண்டு முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறது. ஆனால் கடந்த இரண்டு சீசன்களாக லக்னோ அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட முன்னேற முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் லக்னோ அணியின் நிர்வாகிகளை தொடர்ச்சியாக மாற்றி வருகிறார் சஞ்சீவ் கோயங்கா. சஞ்சீவ் கோயங்காவின் செயல்பாடுகளும் ரசிகர்களிடையே கிண்டல் செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே சூப்பர் ஜெயின்ட்ஸ் நிறுவனம் எஸ்ஏ டுவெண்டி லீக் தொடரின் டர்பன் சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியையும் ஹண்ட்ரட் லீக் தொடரில் மான்செஸ்டர் ஒரிஜினல்ஸ் அணியையும் வாங்கியிருக்கிறது. இதன் மூலமாக சூப்பர் ஜெயின்ட்ஸ் குரூப் விளையாட்டில் அதிக அளவு முதலீடு செய்து வருகிறது. இந்த நிலையில் சஞ்சீவ் கோயங்கா கொடுத்த நேர்காணல் ஒன்று ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அதில் சஞ்சீவ் கோயங்கா பேசுகையில், ipl தொடரில் ஒரு அணியை வாங்குவதற்காக ஏழாயிரத்து தொண்ணூறு கோடி ரூபாய் முதலீடு செய்த போது மொத்த உலகமும் என்னை பைத்தியக்காரன் என்று நினைத்தது. ஆனால் இந்த மூன்றரை ஆண்டுகளில் லக்னோ அணியின் மதிப்பு பதிமூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. உலகில் ipl தொடரை போல் வேறு எந்த லீக் தொடரும் நடப்பதில்லை. ipl தொடர் இந்த இடத்தை எட்டுவதற்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. அதுபோல் ஹண்ட்ரட் லீக் தொடரும் வளர்ச்சி பெறும் என்று தெரிவித்துள்ளார். நான்கு ஆண்டுகளில் லக்னோ அணியின் மதிப்பு சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் உயர்ந்திருப்பது ரசிகர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.